இந்தா ஜூஸ்.
என்ன இவ்ளோ கசக்குது?
கசக்குதா?
ஆமா.
கசக்காதே.
ஐயோ, குடிக்க முடியல. நீ வேணா குடிச்சு பாரு.
ம், கசக்கலையே, இனிப்பா தானே இருக்கு.
அப்படியா? எங்க குடு, நான் குடிச்சு பாக்குறேன். ஆமா, இனிப்பாதான் இருக்கு.
இங்க பாரு, இப்படிலாம் நீ பண்ணிட்டு இருந்தனா அப்புறம் நான் கிளம்பி போயிட்டே இருப்பேன்.
இல்ல, அப்ப குடிக்கும்போது கசப்பா இருந்துச்சு. உன் உதடு பட்டதும் இனிப்பாயிடுச்சு.
ம், இருக்கும் இருக்கும்.
உன் உதடு பட்டா பாவக்கா கூட இனிக்கும் போல. பாத்ரூம் போறதுக்கு முன்னாடி இடுப்பு வலிக்குதுன்னு சொன்னேன்ல, அங்க ஒத்தடம் கொடுக்கவே இல்லையே. அங்க கொஞ்சம் கூட.
ம், குடுக்கறேன்.